ராஜா வேட்டைக்கு சென்றுள்ளார். அவர் வேட்டைக்கு சென்று திரும்பி வரும்போது அவரது கட்டளையை நிறைவேற்ற வேண்டும்.
நமது ராஜா நம் மீது மிகுந்த கோபத்துடன் உள்ளார். அவரது கோபம் போக வேண்டுமென்றால் அவர் நமக்கு போட்ட கட்டளையை நிறைவேற்ற வேண்டும். நிறைவேற்றலாமா?
அங்கே பாருங்கள், நமது காவலாளிகள் ஏதோ ஒரு குழந்தையை பிடித்துக் கொண்டு வந்துள்ளார். நமக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. அவங்க யாரோ ஒரு பையனை புடிச்சிட்டு வர்றாங்க.
நில்லுங்க நில்லுங்க, சாக்லேட் குடுக்கற ஐஸ்கிரீம் குடுக்கறேன்னு கூட்டிட்டு எங்க வந்துட்டு இருக்கீங்க? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. என்னை ஏன் இப்படி கட்டி வச்சு கூட்டிட்டு வர்றீங்க? நடக்க வச்சு கூட்டிட்டு வராம என்னை விட்டுருங்க ப்ளீஸ். எங்க அண்ணங்கிட்டயே நான் போயிடுறேன். பண்டி அண்ணா, என்னை வந்து காப்பாத்துங்க. யாரோ என்ன தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க.
அமைதியாக இரு, சத்தம் போடாதே. உன்னை இங்கே யாரும் வந்து காப்பாற்ற மாட்டார்கள். கத்தினால்
கத்துனா என்ன பண்ணுவீங்க? நீங்க ஏன் என்ன இப்படி கட்டி தூக்கிட்டு வந்துட்டு இருக்கீங்க? சாக்லேட் தரேன்னு தானே சொல்லி கூப்பிட்டீங்க.
சபாஷ் காவலாளிகளே, நம் அரசரின் கட்டளையை நிறைவேற்ற நேரம் வந்துவிட்டது.
என்னது இது? நீங்க பேசுறது எனக்கு ஒண்ணுமே புரியல. என்ன தயவு செஞ்சு இறக்கி விட்டுருங்க. எங்க அம்மா அப்பா கிட்ட போகணும்னா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. எனக்கு ரொம்ப பசிக்குது. என்ன தயவு செஞ்சு விட்டுருங்க ப்ளீஸ். நான் தெரியாம நீங்க கூப்பிட்டப்ப வந்துட்டேன். இனிமேல் நான் வரமாட்டேன்.
என்னது இது? குழந்தை முழித்துக் கொண்டிருக்கிறது. மயக்கமடைய வைத்துதான் கொண்டு வர கட்டளையிட்டோம். எதற்காக நீங்க இப்படி கொண்டு வந்துள்ளீர்கள்? இடத்தை பார்த்து விட்டான் சிறுவன்.
இந்த சிறுவனால் நம்மை என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. காவலாளிகளே, இவனை கட்டி வையுங்கள். இவனை பார்த்தால் தப்பித்து போய்விடுவான் போல தெரிகிறது.
ஆமா, நான் கண்டிப்பா தப்பிச்சு போயிருவேன். என்னை தேடி என்னை காப்பாத்துறதுக்கு எங்க அண்ணா எல்லாம் வருவாங்க. நீங்க கண்டிப்பா நல்லா மாட்ட போறீங்க. குழந்தைங்களை எல்லாம் கடத்தி கொண்டு வந்து இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பண்டி அண்ணா, சீக்கிரம் வாங்க.
நமது அரசர் வேட்டைக்கு சென்றுள்ளார். அவர் திரும்பி வரும் வரை இந்த குழந்தையை ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ள வேண்டும். இவனை தேடி இவன் இன மக்கள் வர வாய்ப்புள்ளது.
எங்களிடம் கொடுங்கள். எங்களை மீறி யாரும் இந்த சிறுவனை காப்பாற்றி கொண்டு செல்ல முடியாது. எங்களிடம் விட்டுவிடுங்கள் அவனை. வேண்டாம். போன முறையும் இவள் இப்படித்தான் கூறி ஒரு சிறுவனை வாங்கினாள். ஆனால் இரவில் அசந்து தூங்கிவிட்டு அந்த சிறுவனை கோட்டை விட்டு விட்டாள். இந்த கடமையை செய்ய எனக்குத்தான் அதிகம் உரிமை உள்ளது. என்னிடமே அந்த சிறுவனை விட்டுவிடுங்கள். நான் ஜாக்கிரதையாக பார்த்துக் கொள்கிறேன். இவளது கணவரும் வேட்டைக்கு சென்றுள்ளார். இவள் ஒருத்தியால் இந்த சிறுவனை கண்டிப்பாக பார்த்துக் கொள்ள முடியாது. நானும் என் கணவரும் சேர்ந்து இந்த சிறுவன் தப்பிக்காதபடி நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம்.
போன தடவை போல் இந்த சிறுவன் இந்த முறையும் தப்பித்து விட்டான் என்றால் நம் அரசனின் கோபத்திற்கு ஆளாகி விடுவோம். அதை மறந்து விடாதீர்கள். ஆம், பல மாதங்கள் கழித்து இந்த மாதிரி ஒரு குழந்தை கிடைத்துள்ளது. இந்த குழந்தையை நம் அரசனிடம் ஒப்படைப்பது நம் முக்கிய கடமையாகும். அதை மறந்து விடாதீர்கள். இந்த குழந்தையை பார்க்கும் பொழுது இவனை தேடி நிறைய பேர் வருவார்கள் என்று தோன்றுகிறது. அதனால் காவலாளிகளே, மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நம் எல்லைக்குள் இந்த சிறுவனை தேடி யாரேனும் வந்தார்கள் என்றால் அவர்களையும் பிடித்து கட்டி வையுங்கள். அரசனிடம் ஒப்படைத்து விடலாம்.
என்னது, யாராவது என்ன காப்பாத்த வந்தா அவங்களையும் புடிச்சு கட்டி வைப்பீங்களா? ஐயோ போச்சு, நீங்க ரொம்ப மோசமானவங்க. இருங்க இருங்க, உங்களை எல்லாத்தையும் நாங்க போலீஸ்ல புடிச்சு கொடுக்க போறோம்.
இந்த சிறுவன் பயத்தில் ஏதோ பிதற்றிக் கொண்டுள்ளான். அவன் பேசுவதை யாரும் காதில் வாங்கிக் கொள்ள வேண்டாம்.
ஹை, இந்த பையனை நாளைக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து சமைச்சு சூப் வச்சு குடிக்க போறோமா? ஐ, பாக்கறதுக்கு கொழு கொழுன்னு நல்லா குண்டா இருக்கான்.
ஏ பண்டி, அந்த வண்டி இந்த பக்கம் தானே போன மாதிரி இருந்துச்சு. திடீர்னு மாயமா மறைஞ்சிட்டாங்க. எங்க போயிருக்காங்க?
தெரியல நான்சி. ஏ லில்லி, நீ எதுக்கும் ஸ்லோவா காரை ஓட்டிட்டு போ. இங்கதான்ப்பா எங்கேயோ இந்த மரத்துக்கு நடுவுல மறைஞ்சு போனாங்க. எனக்கு தெரிஞ்சு இங்கதான் அவனை எங்கேயாவது ஒளிச்சு வச்சிட்டு இருக்கணும்.
ஏ பண்டி பண்டி, அங்க பாரு, ஏதோ சின்ன சின்னதா குடிசை மாதிரி தெரியுது. அந்த குடிசைக்கு போய் ஒரு தடவை பார்க்கலாம். லில்லி, அப்படியே வண்டியை நிறுத்துப்பா.
நான்சி, நீங்க எல்லாரும் இங்கே இருங்க, நான் மட்டும் முன்னாடி போய் பார்த்துட்டு வரேன் சரியா? ஒருவேளை அங்க இல்லைன்னா என்ன பண்றது? நீங்க எல்லாரும் இங்கே இருங்க. என்னது இது, ஒரு குடிசைன்னு பார்த்தா கிட்ட வந்து பார்த்தா நிறைய குடிசை இருக்க மாதிரி இருக்கு. ஏதோ கிராமம் மாதிரி தெரியுது. ஐயோ, நம்ம சிண்டு இங்கதான் இருக்கான். என்னது இது, இவ்ளோ பேர் இருக்காங்க, கட்டி தூக்கிட்டு வந்திருக்காங்க. அப்படின்னா சிண்டுவை இவங்க தான் கடத்தி கொண்டு வந்தாங்களா?
நம் அரசர் வரும் வரை இவனை பத்திரமாக பார்த்துக் கொள்வது நம் முக்கிய கடமையாகும். என்ன நடந்தாலும் சரி, இவன் தப்பித்து சென்று விடக்கூடாது. இவனை தேடி யாரு வந்தாலும் சரி, அவர்களையும் பிடித்து கட்டி வைக்க வேண்டும். புரிகிறதா?
ஐயோ போச்சு. அப்படின்னா நம்ம இங்க இருக்கிறது தெரிஞ்சுச்சுன்னா நம்மளையும் புடிச்சு கட்டி வச்சிருவாங்க போல இருக்கு. இவ்வளவு பேர் இருக்காங்க, நம்ம வேற தனியா வந்திருக்கோம். கண்டிப்பா இவங்களை மீறி சிண்டுவை காப்பாத்தி கூட்டிட்டு போகவே முடியாது. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையே. ச்சே, நம்ம தனியா வந்திருக்கவே கூடாது. யாரையாவது கூப்பிட்டு தான் வந்திருக்கணும். சீக்கிரமா போய் அவங்க கிட்ட சொல்லலாம்.
ஏ பண்டி, அங்க ரொம்ப நேரமா என்ன பண்ணிட்டு இருக்க? சீக்கிரமா வா.
நான்சி, சத்தம் போடாத நான்சி, வந்துடுறேன் நானு. நீங்க நினைக்கிற மாதிரி அவங்க சாதாரண ஆட்கள் இல்ல. ஏதோ பாக்குறதுக்கு காட்டுவாசிங்க மாதிரி இருக்காங்க. அவங்க தான் சிண்டுவை தூக்கிட்டு வந்திருக்காங்க.
வாட்? அவங்க தான் சிண்டுவை கடத்தி தூக்கிட்டு வந்திருக்காங்களா? What is this பண்டி? என்னால இத நம்பவே முடியல. அப்படின்னா நம்மளால சிண்டுவை காப்பாத்தி திரும்பி கூட்டிட்டு போக முடியாதா? கம் ஆன் பண்டி, ஏதாவது பிளான் பண்ணு. நைட் அவங்க கண்டிப்பா எல்லாரும் தூங்குவாங்கல்ல.
அது வரைக்கும் மறைஞ்சிருந்து எப்படியாவது சிண்டுவை காப்பாத்தி கூட்டிட்டு போயிடலாம் பண்டி, ப்ளீஸ் சொன்னா கேளு.
லில்லி, எனக்கு என்னமோ அதெல்லாம் பயங்கர ரிஸ்க்னு தோணுது. அவங்கள பார்த்தா நைட் எல்லாம் தூங்குற மாதிரியே தெரியல.
பண்டி, இவங்க தான் காட்டுவாசிங்களா? இவங்க எப்படி பண்டி ஊருக்குள்ள வந்து சிண்டுவை தூக்கிட்டு வந்துட்டாங்க? எனக்கு என்னமோ ரொம்ப பிளான் பண்ணி பண்ணிருக்காங்கன்னு தோணுது. இதெல்லாம் தேவையா நமக்கு? பேசாம திரும்பி போய் போலீஸ கூப்பிட்டு வந்துடலாம் பண்டி.
நான்சி, அதுல ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு நான்சி. நம்ம போயிட்டு வர்றதுக்குள்ள சிண்டுவை இடம் மாத்திட்டாங்கன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் சிண்டுவை தேடி கண்டுபிடிக்க முடியாது. நமக்கு வேற வழியே இல்ல. லில்லி சொன்ன மாதிரி நைட்டு வரைக்கும் வெயிட் பண்ணி சப்போஸ் அவங்க தூங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோ, தூங்குனதுக்கு அப்புறம் சிண்டுவை எப்படியாவது தூக்கிட்டு போயிடலாம் நம்ம.
பண்டி அண்ட் நான்சி, கொஞ்ச நேரம் குவைட்டா இருங்க. அவங்க என்ன பேசுறாங்கன்னு கேட்கலாம். அப்பதான் நம்மளால பிளான் பண்ண முடியும்.
காவலாளிகளே, இவனை தேடி இவன் இன மக்கள் இவனை காப்பாற்ற வர வாய்ப்பு. நான்கு புறமும் சென்று யாரேனும் கண்ணில் தென்பட்டால் அவர்களையும் பிடித்து வாருங்கள்.
ஐயோ போச்சு, இந்த பக்கம் தான் வருவாங்க. நான்சி, ரோஸ் இங்க நிக்காதீங்க, எல்லாரும் கார்ல போய் ஒளிஞ்சுக்கலாம். இவங்க எல்லாரும் போனதுக்கு அப்புறம் வரலாம், வாங்கப்பா.
ஏய் ரோஸ், ஆமா ரோஸ், நம்ம பக்கம் தான் வர்றாங்க. ஓடுங்க ஓடுங்க, நிக்காதீங்க. லில்லி, அந்த வீட்டு பக்கம் அப்படியே மறைஞ்சிருந்து உட்கார்ந்துக்கோப்பா. ஓ my God, இந்த பக்கம் தான் வர்ற மாதிரி தெரியுது. ஹே லில்லி, நான் சொல்றதை கேளு. நாங்க எல்லாரும் அந்த பக்கமா போய் ஒளிஞ்சுக்கிறோம். பட் நீ இந்த பக்கமே வீட்டு பின்னாடி ஒளிஞ்சுக்கோ, ஓகே? அப்பதான் வந்து சிண்டுவை எங்க தூக்கிட்டு போறாங்கன்னு பார்க்க முடியும். நீ பயப்படாம இங்கே இரு Lily. Hey no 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 Rose, please, என்ன மட்டும் இங்க தனியா விட்டுட்டு போகாதீங்க. My God, எல்லாரும் என்ன தனியா விட்டுட்டு போயிட்டாங்க. இப்போ நான் மட்டும் அவங்க சிண்டுவை எங்க தூக்கிட்டு போறாங்கன்னு பார்க்கணுமா? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
நம் எல்லைக்குள் புதிய மனிதர்கள் நடமாடுவதாக நமக்கு தகவல் வந்துள்ளது. காவலாளிகளே, இரவு முழுதும் நாம் உறங்காமல் காவல் காக்க வேண்டும். புரிந்ததா? நாம் யாரும் உறங்கக்கூடாது. ராஜா வரும் வரை இந்த குழந்தையை நாம் பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். அவன் எந்த அறையில் தூங்கிக் கொண்டுள்ளான் என்பது நம்மை தவிர வேறு யாருக்கும் தெரியாது.
பாத்தியா பண்டி, நம்ம அந்த பக்கம் போனதுக்கு அப்புறம் சிண்டுவை கொண்டு போய் எங்கேயோ மறைச்சு வச்சுட்டாங்க. இந்த லில்லியும் பயத்துல பார்க்காம விட்டுட்டா. இப்ப அவன் எந்த வீட்டுக்குள்ள இருக்கா நம்ம எப்படி பண்டி கண்டுபிடிக்க முடியும்? போச்சு பண்டி, நமக்கு இருந்த ஆப்ஷனும் போச்சு.
ஏ நான்சி, நீ வேற கொஞ்ச நேரம் அமைதியா இரு. பாத்தியா, நம்ம வந்திருக்கிறது யாரோ அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு. நைட் ஏதாவது ஒரு பிளான் பண்ணி அவனை காப்பாத்துவோம்.
ஏ பண்டி பண்டி, அங்க பாரு, அந்த ரெண்டு பேரும் அந்த வீட்டுக்கிட்ட தான் நிக்கிறாங்க. எனக்கு என்னமோ அந்த ரெண்டு வீட்ல ஒரு வீட்ல தான் சிண்டு இருப்பான்னு தோணுது பண்டி.
ஒரே இடத்தில் நின்று கொண்டிருந்தால் உறக்கம் வருவது போல் இருக்கிறது. நம் கோட்டையை சுற்றி நடந்து கொண்டே இருப்போம். உறக்கமும் வராது. யாராவது நம் கண்ணில் பட்டால் இழுத்து கொண்டு வரலாம். காவலாளிகளே, ஏன் ஒரே இடத்தில் நின்று கொண்டிருக்கிறீர்கள்?
என்ன பண்டி, அவங்க ரெண்டு பேரும் ஏதோ பேசிட்டு திரும்பவும் அவங்க இடத்துக்கே போறாங்க. என்னன்னு ஒண்ணுமே புரியலையே. என்னவா இருக்கும்? ஏதாவது சீக்ரெட் பேசியிருப்பாங்களோ? எனக்கு என்னமோ சிண்டுவை எங்க வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்கன்னு தோணுது.
ஆமா நான்சி, அவங்க ரெண்டு பேரும் இந்த பக்கமும் அந்த பக்கமும் நடந்து சேர்ந்து ஒரே இடத்துக்கு வரும்போது ஏதோ பேசிக்கிறாங்க, என்னன்னு தெரியலையே. நீ அதை விடு, எனக்கு தெரிஞ்சு இன்னும் கொஞ்ச நேரத்துல தூங்குவாங்கன்னு நினைக்கிறேன். அமைதியா இங்கே நின்னு பாப்போம். எனக்கே கொஞ்சம் தூக்கம் வர்ற மாதிரி தான் இருக்கு.
கோட்டைக்கு பின்னால் ஏதோ சத்தம் வருவது போல் இருக்கிறது. நீங்கள் அனைவரும் இங்கே இருங்கள், நான் மட்டும் சென்று பார்த்து வருகிறேன்.
என்னது இது? அவர் மட்டும் கோட்டைக்கு பின்னாடி போறேங்கிறாரு. ஒருவேளை அதுதான் ராஜாவோட வீடா? அங்கதான் சிண்டுவை வச்சிருக்காங்களா பண்டி?
எனக்கு தெரியல நான்சி, இருந்தாலும் இருக்கலாம். இப்ப ஒவ்வொரு வீட்டா போய் பார்த்தோம்னா நம்ம கண்டிப்பா மாட்டிக்குவோம்.
காவலாளியே, கோட்டைக்கு பின்னால் சென்று பார்த்தாயே, பின்னால் யார் இருந்தது? அது ஒன்றும் இல்லை காவலாளி, விலங்குகள் ஒன்றோடு ஒன்று சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறது. நான் உறங்கி பல நாட்கள் ஆகிறது. அதனால் நான் ஒரு இரண்டு மணி நேரம் மட்டும் உறங்கிக் கொள்கிறேன். இவன் உறங்குவதை பார்த்தால் எனக்கும் உறக்கமாக வருகிறது. நான் ஒரு ஒரு மணி நேரம் மட்டும் உறங்கிக் கொள்கிறேன். காவலாளியே, போன மாதம் முழுதும் நான் தான் காவல் காத்துள்ளேன். அதனால் இப்போது நான் ஒரு ஒரு மணி நேரம் மட்டும் உறங்கிக் கொள்கிறேன். புரிகிறதா? நீ உறங்காமல் காவல் இரு.
யாரேனும் வந்தார்கள் என்றால் என்னை எழுப்பிவிடு. ஒரு வாரமாக கண் விழித்து நான் அந்த குழந்தையை பிடித்து கொண்டு வந்துள்ளேன். இவர்கள் பொறுப்பில்லாமல் உறங்கிக் கொண்டுள்ளார்கள். யார் உறங்கினாலும் சரி, நான் உறங்காமல் காவல் காக்கப் போறேன். என்னை மீறி அந்த குழந்தையை யாரும் வந்து காப்பாற்றிவிட முடியாது.
ஏ நான்சி, பாத்தியா? ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் தூங்கிட்டு இருக்காங்க. இன்னும் ரெண்டு பேர் தான் இருக்காங்க. கண்டிப்பா இவங்களும் தூங்கிடுவாங்க நான்சி.
உறக்கம் இல்லாமல் எனக்கு தலை சுற்றுவது போல் உள்ளது. காவலாளியே, நான் ஒரு பதினைந்து நிமிடம் மட்டும் உறங்கிக் கொள்கிறேன். ஏதேனும் பிரச்சனை வந்தால் என்னை எழுப்பிவிடு. ஏ காவலாளியே, என்னது இது? கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் ஒருவர் பின்னால் ஒருவர் படுத்து தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதுதான் ஒன்றும் புரியவில்லை. நாம் சாப்பிட்ட உணவில் ஏதோ பிரச்சனை என்று நினைக்கிறேன். எனக்கும் தலை சுற்றுவது போல் இருக்கிறது. நானும் ஒரு அரை மணி நேரம் மட்டும் உறங்கிக் கொள்கிறேன்.
ஏ பண்டி, பண்டி, அங்க பாரு, இனி ஒரே ஒருத்தன் தான் இருக்கான் பண்டி.
ஆமா நான்சி, எல்லாரும் தூங்கிட்டாங்க. ஒரே ஒருத்தன் மட்டும் தான் இருக்கான். அவன் மட்டும் தூங்கிட்டான்னு வச்சுக்கோ, அப்புறம் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயா போய் சிண்டு இருக்கானான்னு பாத்திரலாம். என்னது இது? எல்லாரும் தூங்கிட்டாங்க, இவன் மட்டும் அப்படியே குத்துக்கல்லு மாதிரி நின்னுட்டு இருக்கான். இவன் தூங்குவானா மாட்டானா?
எனக்கு என்னமோ இவன் தூங்குவான்னு தோணல பண்டி. அவன் எப்படி நின்னுட்டு இருக்கான் பாரு. அது மட்டும் இல்ல, இவன் தானே வந்து சிண்டுவை கடத்திட்டு வந்தான். அதனால தான் இப்படி தூங்காம முழிச்சிட்டு இருந்து பாத்துட்டு இருக்கான் பண்டி.
நான்சி, நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு, பார்க்கலாம் நான்சி. அங்க பாரு, அவன் கண்ணை மூடுற மாதிரி இருக்கு.
காவலாளிகள் அனைவரும் உறங்கிக் கொண்டுள்ளார்கள். நமக்கும் தூக்கம் வருவது போல் இருக்கிறது. நம் எல்லைக்குள் யார் வந்து விடுவார்கள்? ஒரு பத்து நிமிடம் மட்டும் உறங்கிக் கொள்ளலாம்.
பண்டி பண்டி அங்க பாரு, அவன் தூங்குறான்னு நினைக்கிறேன்.
ஏய் நான்சி, எல்லாரும் படுத்து தூங்கிட்டாங்க. அங்க பாரு, இருந்த எல்லாரும் படுத்து தூங்கிட்டாங்க. இதுதான் கரெக்டான டைம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வீட்டுக்குள்ள போய் சிண்டு இருக்கானான்னு பாருங்க. தயவு செஞ்சு கத்திராதீங்க, புரியுதா? கத்துனீங்கன்னா எந்திரிச்சிருவாங்க. கத்தாம அவனை எப்படியாவது எழுப்பி கையோட கூட்டிட்டு வந்துருங்கப்பா. நான் இந்த பக்கமா போறேன்.